ஓகே, வணக்கம் மாணவர்களே. இப்போ நம்ம கிளாஸ் டூ வந்து கண்டினியூ பண்ணலாம். இப்போ தனிவட்டுடைய கிளாஸ் ஒன்றில் நம்ம முதல் மூணு டைப்பு ப்ளஸ் பேசிக்ஸ் எல்லாமே நம்ம வந்து கவர் பண்ணிட்டோம். இப்போ கிளாஸ் டூவில் அடுத்தடுத்த டைப்புகளை வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. இன்றைக்கான முதலாவது டைப் வந்து டைப் ஃபோர். இதில் என்ன சார் சொல்ல போகிறோம் அப்படின்னா, நமக்கு இந்த ஆண்டு எண் இருக்கு இல்லையா, அது கலப்பு பின்னத்தில் கொடுக்கப்பட்டால் எப்படி தனிவட்டு கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஓகே, இதுக்கான சம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சம் பாருங்கள். ரூபாய் ஆறாயிரத்திற்கு எட்டு சதவீதம் வட்டி வீதம் இரண்டரை ஆண்டுகளுக்கு, இந்த டேட்டாலாம் ரொம்ப முக்கியம், இரண்டரை ஆண்டுகளுக்கான தனி வட்டி காணுங்க. ஓகேங்களா? இப்போ இங்கே பாருங்களேன், இந்த இடத்துல வந்து ஆண்டு இருக்கு இல்லையா, இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு நார்மலாக இல்லை, ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இப்படி இல்லை. என்ன ஆயிடுச்சு அப்படின்னா கலப்பு பின்னத்தில் இருக்குது. இந்த மாதிரி கலப்பு பின்னத்தில் இருந்து நீங்கள் ஃபார்முலா படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா அந்த கலப்பு பின்னத்தை நார்மல் பின்னமாக மாற்றணும். அது எப்படி சார் கலப்பு பின்னத்தை நார்மல் பின்னமாக மாற்றுறது? இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேயே நான் ஃபஸ்ட்டு கிளாஸ்லேயே பேசிக் கிளாஸ்லேயே சொன்னேன். ஒன்றும் கிடையாது, கீழே பெருக்கி மேலே கூட்டுங்க, அவ்வளோதான். இப்போ ரெண்டு ஒன்று பை ரெண்டுன்னு இருக்கு இல்லையா, இதை கீழே பெருக்குங்க, ஈரெண்டு நாலு, மேலே வந்து கூட்டுங்க. இப்போ நாலு ப்ளஸ் ஒன்று அஞ்சு, அப்படியே பகுதியில் உள்ளதை போட்டுருங்க, அஞ்சு பை ரெண்டு. அப்போ இதை வந்து நார்மல் பின்னமாக மாற்றினா நமக்கு என்ன சார் கிடைக்கும்? அஞ்சு பை ரெண்டு ஆண்டுன்னு கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல என்னோட வேல்யூ என்னது? அஞ்சு பை ரெண்டு. பியோட வேல்யூ எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஆறாயிரம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஆரோட வேல்யூ எவ்வளோ கொடுத்துருக்காங்க? எட்டு சதவீதம் கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் நார்மலாக நம்ம ஃபார்முலாவில் அப்ளை பண்ணி கால்குலேட் பண்ணி போட்டாலே போதும். ஓகேங்களா? Simple interest is equal to P N R by hundred. ஓகேங்களா? இதில் பியோட வேல்யூ எவ்வளவு? ஆறாயிரம் டிவைடட் பை என்னோட வேல்யூ எவ்வளவு? அஞ்சு பை ரெண்டு. நீங்கள் டேரெக்டாக இந்த மாதிரி அஞ்சு பை ரெண்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு அடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன அது கொடுத்துருக்காங்க? ஆரோட வேல்யூ அளவு எட்டு டிவைடட் பை ஹண்ட்ரட். ஓகேங்களா? இப்படி நீங்கள் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் கேன்சல் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ அடித்தோம்னா ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். ஓ ரெண்டு ரெண்டு, முப்பது ரெண்டு அறுபது. இது மாதிரி அடிச்சுட்டோம்னா கொஞ்சம் ஈஸி. அப்போ மீதி இங்கே என்ன சார் இருக்குது? முப்பது இன்டு அஞ்சு இன்டு எட்டு இருக்கா? ஓகேங்களா? இப்போ முப்பது ஐ அஞ்சு எட்டு பெருக்குனா எவ்வளோ வரும்? நாற்பது வருமா? இப்போ முப்பது இன்டு நாற்பது, அப்போ எவ்வளோ வரும்? ஒன்றாங்கு பன்னெண்டு, ரெண்டு ஜீரோ, ஆயிரத்தி இரநூறு. இந்த மாதிரி சின்ன பிள்ளை மாதிரிலாம் சம் போடக்கூடாது. இந்த இடத்துல ஆயிரத்தி இரநூறுவா கொண்டு வந்துடணும். நான் சும்மா உங்களுக்காக போட்டு காமிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ ரொம்ப ஈஸியாக புரியுதா? ஏன்னா ஒன்றுமே கிடையாது. ஃபஸ்ட்டு அவங்க கலப்பு பின்னத்தில் கொடுத்தாங்க அப்படின்னா அதை நார்மல் தகா பின்னமாக மாற்றுங்க. மாற்றிட்டு நீங்கள் ஃபார்முலாவில் வந்து அப்ளை பண்ணுங்கள். சார் இதுக்கு ஃபார்முலா இல்லாமல் போடலாமா? போடலாம். எப்படி போடலாம்? இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? ஆறாயிரம் நமக்கு வந்து இது கொடுத்துருக்காங்க. எவ்வளோ வட்டி வீதம் கொடுத்துருக்காங்க? எட்டு பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ இந்த ஆறாயிரத்துக்கு எட்டு ச எட்டு பர்சன்டேஜுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு வருஷத்துக்கு வட்டி வீதம் கண்டுபிடிப்போம். ஓகேங்களா? இப்போ ஒரு வருஷத்துக்கு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இப்போ இதை வந்து நம்ம அடிச்சுலாம் போட வேண்டியதில்லை. நான் உங்களுக்கு வந்து முன்னாடியே சொல்லியிருக்கேன். நம்ம வந்து ஒரு பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இதுலேருந்து ரெண்டு ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணணும் அப்படின்னு. இப்போ ஆறாயிரத்தில் ஒரு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது அறுபது ரூபா. அப்போ எட்டு பர்சன்டேஜ்ங்கிறது எவ்வளோ வரும்? நானூற்றி எண்பது ரூபா. ஓகேங்களா? அதாவது ஆறாயிரத்தில் ஒரு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம்னா அறுபது ரூபா கிடைக்கும். அப்போ எட்டு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது எட்டு எட்டாறு நாற்பத்தெட்டு, அப்போ நா நானூற்றி எண்பது ரூபா கிடைக்கும். அப்போ எட்டு பர்சன்டேஜ் எவ்வளோ சார் வரும்? நானூற்றி எண்பது. இது வந்து ஒரு வருஷத்துக்கு நானூற்றி எண்பது. ஓகேங்களா? நமக்கு கொஸ்டினில் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ரெண்டரை வருஷம் கொடுத்துருக்காங்க. அப்போ ரெண்டரை வருஷம்னா அப்போ ரெண்டு வருஷமாக இருந்தால் எவ்வளோ வந்திருக்கும்? தொள்ளாயிரத்தி அறுபது வந்திருக்கும். ஓகேங்களா? இப்போ மீதம் ஒரு அரை வருஷம் இருக்கு இல்லையா? அரை வருஷம்னா இதில் பாதி, பாதினா எவ்வளோ வரும்? இரநூத்தி நாற்பது வரை கூட்டுங்க, ஜீரோ ஜீரோ ஆயிரத்தி இரநூறு. இப்படியும் நீங்கள் போடலாம். ஃபார்முலா இல்லாமல் போகிறாங்கன்னா இப்படியும் போடலாம். இதை இது புரியலை சார் அப்படின்னா திரும்ப சொல்கிறேன் பாருங்கள். அதாவது ஒரு நிமிஷம் நான் எரேஸ் பண்ணிக்கிறேன். இதுக்கு வந்து ஃபார்முலாலாம் நீங்கள் யூஸ் பண்ண போகிறதே கிடையாது. ஓகேங்களா? ஜஸ்ட் கான்செப்ட் தான் யூஸ் பண்ண போகிறீங்க. இப்போ ஆறாயிரத்துக்கு எட்டு பர்சன்டேஜ் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? இப்போ எனக்கு ஆறாயிரத்துக்கு எட்டு பர்சன்டேஜ் நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டாம். ஃபஸ்ட்டு ஒரு பர்சன்டேஜ் கண்டுபிடிங்க. ஒரு பர்சன்டேஜ் அப்படின்னா நமக்கு கொடுத்துருக்கிறதுலேருந்து ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணால் அது ஒரு பர்சன்டேஜ். ஓகேங்களா? இப்போ ஆயிரத்தில் ஒரு பர்சன்டேஜ் எவ்வளோ சார் அப்படின்னா பத்து. இப்போ நூறில் ஒரு பர்சன்டேஜ் எவ்வளோ சார்னா ஒன்று. இது மாதிரி கொடுத்துருக்கிறதுல ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணால் அது ஒரு பர்சன்டேஜ். இப்போ ஒரு பர்சன்டேஜ் வந்து அறுபது ரூபா. அப்போ நமக்கு எட்டு பர்சன்டேஜ் எவ்வளோ கண்டுபிடிக்கணும்? எட்டு இன்டு அறுபது போட்டோம்னா நானூற்றி ஐம்பது ரூபா வருது. இது வந்து ஒரு வருஷத்துக்கு நானூற்றி ஐம்பது ரூபா. நமக்கு கொஸ்டின்னா ரெண்டரை வருஷம் கொடுத்துருக்காங்க. அப்போ ரெண்டரை வருஷம்னா அப்போ இன்னொரு தடவை நானூற்றி ஐம்பது பேருக்கணுமா? தொள்ளாயிரத்தி அறுபது. மீது ஒரு அரை இருக்கு இல்லையா? ஒரு வருஷத்துக்கு நானூற்றி ஐம்பது ரூபானா அப்போ அரை வருஷத்துக்கு அதில் பாதி தானே கிடைக்கும், இரநூத்தி நாற்பது. மூணை கூட்டிங்கன்னா ஆயிரத்தி இரநூறு. ஸோ நீங்கள் எப்படியும் வந்து போடலாம். ஓகேங்களா? இது ஃபார்முலா இல்லாமல் போடக்கூடியது. இந்த மாதிரி சிம்பிளாக கொடுத்தாங்கன்னா நீங்கள் ஃபார்முலா இல்லாமல் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் வந்து என்ன செஞ்சிடலாம், நம்பர் பெருசாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து டேரெக்டாக ஃபார்முலா மெத்தடை யூஸ் பண்ணி கேன்சல் பண்ணி போட்டுடலாம். ஓகேங்களா? அடுத்து டைப் ஃபைவ் பார்க்க போகிறோம். டைப் ஃபைவ்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா எண் வந்து டேரெக்டாக ஆண்டுகளில் கொடுக்காம மாதத்தில் கொடுக்கப்பட்டால் எப்படி தனி வட்டி கண்டுபிடிக்கணும். நான் எப்போவுமே உங்களுக்கு ஃபஸ்ட்டு நடத்தும் போது சொல்லியிருந்தேன், உங்களுக்கு அசல் வந்து ரூபாயில தான் கொடுப்பாங்க, அதில் மாற்றமே இருக்காது. அதே மாதிரி இந்த பர்சன்ட் வட்டி வீதம் இருக்குல்ல, அதுவும் பர்சன்டேஜில் தான் கொடுப்பாங்க, அதுவும் மாற்றமே இருக்காது. ஆனால் இந்த எண்ணு வந்து நாட்களில் கொடுக்கலாம், ஆண்டுகளில் கொடுக்கலாம், மாதங்களில் கொடுக்கலாம். அப்படி கொடுத்தாங்க அப்படின்னா மாதமோ நாட்களில் கொடுத்தாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா அந்த மாதத்தையோ நாட்களையோ ஆண்டாக கன்வெர்ட் பண்ணணும். கன்வெர்ட் பண்ணிட்டு தான் சம் வந்து சால்வ் பண்ணணும். ஓகேங்களா? ஓகே. இப்போ பாருங்கள், ஏழாயிரத்தி இரநூறுக்கு ஆண்டு வட்டி பன்னெண்டு மூணு பை நாலு சதவீதம் என்ற வட்டி வீதத்தில் ஒன்பது மாதங்களுக்கான தனி வட்டி காணுங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இங்கே என்ன இருக்குது அப்படின்னா மாதத்தில் இருக்குது, இது வந்து உங்களுக்கு கலப்பு பின்னத்தில் இருக்குது. இது ரெண்டையுமே நம்ம ஃபஸ்ட்டு வந்து இங்கே மாற்றிடணும். அப்போ நமக்கு இங்கே பியோட வேல்யூ வந்து நமக்கு ஈஸியாக ஏழாயிரத்தி இரநூறுன்னு தெரிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஆனால் ஆரோட வேல்யூ வந்து கலப்பு பின்னத்தில் இருக்குது. கலப்பு பின்னம்னா என்னது? கீழே பெருக்கி அது நார்மல் பின்னமாக மாற்றணும்னா கீழே பெருக்கி மேலே கூட்டணும். அப்போ பன்னெண்டு நான்கு எண்பத்தி எட்டு, எண்பத்தெட்டோட மூணை கூட்டினோம்னா தொண்ணூற்றி ஒன்று. ஓகேங்களா?
சரி, பன்னெண்டு நான்கு நாற்பத்தி எட்டு, நாற்பத்தெட்டோட மூணை கூட்டினோம்னா எவ்வளோ ஒரு ஐம்பத்தி ஒன்று. அப்போ ஐம்பத்தி ஒன்று பை நாலு பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இங்கே என்ன எவ்வளோ இருக்குது? மாதத்தில் இருக்குது. ஒரு வருஷம் மாதத்துலேருந்து வருஷத்துக்கு மாற்றோம்னா என்ன சொன்னேன் பெஸ்ட்டு கிளாஸ்லேயே? ஆமாம், பன்னெண்டால டிவைட் பண்ணணும். அப்போ ஒன்பது பை பன்னெண்டு போட்டோம்னா எவ்வளோ வரும்? மூணு பை நாலு. அப்போ இங்கே என்னோட வேல்யூ என்ன சார்? மூணு பை நாலு. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன செய்ய வேண்டியதான், ஈஸியாக ஃபார்முலாவில் போட்டு கண்டுபிடிச்சிடலாம். ஃபார்முலா என்னது? Simple interest is equal to எல்லா சமுக்கும் B N R by hundred B N R by hundred எழுதிட்டு எழுதிட்டுலாம் இருக்க வேண்டியதில்லை. ஓகேங்களா? நீங்களே டேரெக்டாக போட்டுடலாம். அப்போ ஏழாயிரத்தி இரநூறு, ஆரோட வேல்யூ எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஐம்பத்தி ஒன்று டிவைடட் பை நாலு. என்னோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? மூணு பை நாலு இன்டு ஹண்ட்ரட். ஓகேங்களா? அப்போ ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். இதை அடித்து போட்டோம் அப்படின்னா ஒரு நாள் நாலு, பதிமூணு நாலு, அம் இங்கே பதிமூணு நாங்கள் எவ்வளோ வரும்? சாரி, பதினெட்டு நாள் உங்களுக்கு வந்து எழுபத்தி ரெண்டுன்னு வரும். ஓகேங்களா? அப்போ மீதம் இங்கே என்ன இருக்குன்னு பாருங்கள். இங்கே பதினெட்டு இன்டு ஐம்பத்தொன்று மூணு மூணு இன்டு ஐம்பத்தொன்று எவ்வளோ வரப்போகுது? மூணு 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 ஐம்பது நூற்றம்பது இன்டு ஒரு மூணு போட்டோம்னா நூற்றி ஐம்பத்தி மூணு வரும். கீழே இந்த நாலு வந்து அப்படியே டிவைட் ஆகாமல் இருக்குது, அப்படியே போட்ட வேண்டியதான். இப்போ அடித்தோம் அப்படின்னா ஒம்பத்தி ரெண்டு பதினெட்டு வரும். இங்கே என்ன வரப்போகுது? ஈரெண்டு நாலு வரப்போகுது. அப்போ நூற்றி ஐம்பத்தி மூணு ஒன்பதையும் பெருக்குங்க, பெருக்கிட்டு ரெண்டால டிவைட் பண்ணுங்க. இப்போ நூற்றி ஐம்பத்தி மூணு ஒன்பதையும் பெருக்கணும் அப்படின்னா நமக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஏழு கிடைக்கும். இதை ரெண்டால டிவைட் பண்ணோம் அப்படின்னா அறுநூற்றி எண்பத்தி எட்டு புள்ளி அஞ்சு ஆன்சராக உங்களுக்கு கிடைக்கும். இது நார்மல் கால்குலேஷன் தான், நீங்களே போட்டுடலாம். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் சம்மு. இப்போ இதுக்கான கான்செப்ட் என்ன அப்படின்னா, நமக்கு மாதங்களில் கொடுத்தாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அதை என்ன செய்யணும்? ஆண்டாக மாற்றணும். ஆண்டாக மாற்றுவதற்கு பன்னெண்டால் டிவைட் பண்ணணும். ஓகேங்களா? இவ்வளோ தான் சிம்பிள் கான்செப்ட். ஓகே, இப்போ அடுத்து டைப் சிக்ஸ் வந்து பார்க்க போகிறோம். டைப் சிக்ஸில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா எண் நாட்களில் கொடுக்கப்பட்டா, இப்போ போன கான்செப்ட் வந்து நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னா மாதத்தில் கொடுத்தாங்க, இப்போ நாட்களில் கொடுத்தா என்ன செய்யணும் அப்படிங்கிற கான்செப்ட். ஓகேங்களா? சம் பாருங்க, ரூபாய் ஆயிரத்திற்கு இருபது சதவீத வட்டி வீதம் எழுபத்தி மூணு நாட்களுக்கான தனி வட்டி காண்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக நம்ம இந்த நாட்களை என்ன செய்யணும்? ஆமாம், ஆண்டா மாற்றணும். மாற்றணும் அப்படின்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சில் டிவைட் பண்ணணும். ஓகேங்களா? கண்டிப்பாக இது வந்து எழுபத்தி மூணால டிவைட் ஆகும். ஓகேங்களா? அப்போ ஒரு எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு அஞ்சு எழுபத்தி மூணு முந்நூற்றி அறுபத்தஞ்சு, இது அப்படி தான் சம் வந்து கொடுப்பாங்க. எழுபத்தி மூணு நூற்றி நாற்பத்தி ஆறு இந்த மாதிரி உங்களுக்கு டிவைட் ஆகக்கூடிய சம்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. நீங்கள் வந்து கா கன்ஃபியூஷன் ஆகி ரெண்டால் அடிக்கணுமா மூணால் அடிக்கணுமா யோசிக்கவே வேண்டாம். எழுபத்தி மூணால் அடிக்க கண்டிப்பாக வந்து அடிச்சிடலாம். இப்போ நமக்கு பியோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? பத்தாயிரம். ஆரோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? இருபது சதவீதம். நம்ம என்னோட வேல்யூ எவ்வளோ கண்டுபிடிச்சோம்? One by one by five. இப்போ நம்ம கண்டுபிடிக்க போகிறோம், அவ்வளோதான். ஃபார்முலா அப்ளை பண்ண அப்படின்னா simple interest is equal to பியோட வேல்யூ வந்து ஆயிரம், என்னோட வேல்யூ வந்து ஒன் பை ஃபைவ், ஆரோட வேல்யூ வந்து இருபது இன்டு ஹண்ட்ரட். ஓகேங்களா? போட்டோம் அப்படின்னா ஒரு இருபதுக்கு இருபது, அஞ்சு இருபது நூறு, ஓரஞ்சு அஞ்சு, இரநூறு அடிச்சா அப்படின்னா இங்கே ஓரஞ்சு அஞ்சு, மிச்சம் இங்கே எவ்வளோ இருக்குது போகுது? நாலஞ்சு இருபது. அப்போ ஆன்சர் எவ்வளோ sir? Simple interest is equal to நாற்பது ரூபா. ஸோ ரொம்ப ஈஸியான சம் தான் இதெல்லாம். என்ன பண்ணீங்க? அந்த நாட்களை வந்து என்ன செஞ்சீங்க? ஆண்டாக மாற்றுனீங்க. இது மட்டும்தான் நீங்கள் யோசிக்க போகிறீங்க. நாட்களை ஆண்டாக மாற்றணும் அப்படின்னா divided by three sixty five, அவ்வளோதான். முந்நூற்றி அறுபத்தஞ்சால் வகுக்கணும். இப்போ அடுத்த கான்செப்ட் பாருங்க. ரூபாய் ஐயாயிரத்துக்கு பத்து சதவீத வட்டி வீதம் நூற்றி நாற்பத்தாறு நாட்களுக்கான தனி வட்டி காணுங்க. அதே தான் ரொம்ப ஈஸி. அப்போ நூற்றி நாற்பத்தி ஆறு முந்நூற்றி அறுபத்தஞ்சில் டிவைட் பண்ணுங்க. டிவைட் பண்ணீங்க அப்படின்னா என்ன வரும்? கண்டிப்பாக எழுபத்தி மூணால் வட்டி வகுப்படும். அப்போ ரெண்டு பை அஞ்சு. அப்போ ரெண்டு பை அஞ்சு ஆண்டுகள்னு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நம்ம ஃபார்முலாவில் அப்ளை பண்ண வேண்டியதான். Simple interest is equal to பியோட வேல்யூ எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஐயாயிரம் கொடுத்துருக்காங்க. என்னோட வேல்யூ எவ்வளோ கண்டுபிடிச்சோம்? ரெண்டு பை அஞ்சு. ஓகேங்களா? ஆரோட வேல்யூ எவ்வளவு? பத்து சதவீதம் இன்டு ஹண்ட்ரட். ஓகேங்களா? டிவைடட் பை ஹண்ட்ரட் போட்டால் அப்படின்னா ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல், ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்து. அப்போ ஐம்பது இன்டு நாலு வரப்போது. போட்டோம் அப்படின்னா இரநூறு வந்து உங்களுக்கு ஆன்சராக கிடைப்பது. ஓகேங்களா? ரொம்ப ஈஸி தான். அந்த ஒரே ஒரு கான்செப்ட் மட்டும் தான், நாட்களை எப்படி வந்து நம்ம ஆண்டாக மாற்றணும், அது அது தெரிஞ்சிச்சுன்னா இந்த சம்மெல்லாம் ஈஸி தான். இங்கே பாருங்களேன், அடுத்து உங்களுக்கு வந்து இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுக்கு இரநூத்தி பத்தொம்போது நாட்களுக்கு பத்து சதவீத வட்டி வீதம் தனி வட்டி காணுங்கள். இப்போ இங்கே நாட்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ நாட்கள் கொடுத்துட்டாவே நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஆண்டாக மாற்றணும். இப்போ இரநூத்தி பத்தொம்போது டிவைடட் பை முந்நூற்றி அறுபத்தஞ்சு, கண்ணை மூடிட்டு எழுபத்தி மூணாம் வாய்ப்பாடு அடிங்க. அடிச்சிங்க அப்படின்னா மூணு பை அஞ்சுன்னு வந்துடும். அப்போ ஃபார்முலா அப்ளை பண்ண வேண்டியதான். Simple interest is equal to பியோட வேல்யூ அளவு ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது, என்னோட வேல்யூ மூணு பை அஞ்சு. ஓகேங்களா? ஆரோட வேல்யூ பத்து டிவைடட் பை ஹண்ட்ரட். இப்போது ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, இங்கே ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். அடிச்சு அப்படின்னா ஓரஞ்சு அஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு, மிச்சம் ஒன்று, மூவஞ்சு பதினஞ்சு, மிச்சம் ரெண்டு, ஐயஞ்சு இருபத்தஞ்சு. அப்போ முப்பத்தி அஞ்சையும் மூணையும் வந்து பெருக்கி போட வேண்டியதுதான். நூற்றி முப்பத்தி அஞ்சு இன்டு மூணு பெருக்கி போட்டால் அப்படின்னா எவ்வளோ வரப்போகுது? நானூற்றி அஞ்சு வந்து உங்களுக்கு ஆன்சர் வரும். Option D is the correct answer. So ரொம்ப ஈஸி தானே. ஸோ என்ன கான்செப்ட் நீங்கள் புரிஞ்சுக்க போகிறீங்க அப்படின்னா, மாதங்களில் கொடுத்தாங்க அப்படின்னா டிவைடட் பை டுவெல். ஓகேங்களா? இதே நாட்களில் கொடுத்தாங்க அப்படின்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சால் வகுக்கணும், அவ்வளோதான். கண்டிப்பாக நாட்களில் கொடுத்தா எழுபத்தி மூணால் வகுப்படும். அதை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ அடுத்த சம் பாருங்க. இப்போ எண் வந்து ஆண்டு மற்றும் மாதமாக கொடுத்தா, சார் நீங்கள் வந்து மாதமாக மட்டும் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக என்ன செஞ்சோம், பன்னெண்டால் டிவைட் பண்ண சொன்னோம். இப்போ ஆண்டும் மாதமும் சேர்ந்து கொடுத்தா என்ன சார் பண்ணணும்? இது ரொம்ப ஈஸி தான் பாருங்கள். ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறுக்கு எட்டு சதவீத வட்டி வீதத்தில் ஒரு வருடம் ஆறு மாதங்களுக்கான தனி வட்டி. ஓகேங்களா? இது வந்து நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த ஒரு வருடம் ஆறு மாதத்தை எப்படி எழுதலாம் அப்படின்னா, இப்போ ஒரு வருடம் அப்படின்னா பன்னெண்டு மாதமா? ஓகேங்களா? இங்கே ஒரு ஆறு மாதம் இருக்கா, மொத்தம் எவ்வளவு? பதினெட்டு மாதம். பதினெட்டு மாதம்னு எழுதலாமா? இப்போ எழுதிட்டீங்கன்னா நீங்கள் ஈஸியாக போட்டுடலாம். ஒரு வருடம் ஆறு மாதம், ஒரு ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மா பன்னெண்டு பன்னெண்டு மாதம், இங்கே ஒரு ப்ளஸ் ஆறு மாதம் இருக்குது. அப்போ அந்த ஒரு வருடம் ஆறு மாதங்கிறது நான் பதினெட்டு மாதமாக எழுதுறேன். பதினெட்டு மாதத்தை நான் வந்து ஆண்டாக மாற்றணும் அப்படின்னா பதினெட்டு டிவைடட் பை பன்னெண்டு. ஓகேங்களா? அவ்வளோதான். அடித்து போட்டோம் அப்படின்னா ஆறு மூணு பதினெட்டு, நாலு மூணு பன்னெண்டு.
இரண்டு ஆறு இரண்டு நாலு, அப்போ மூணு பை ரெண்டு ஆண்டு. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். மூணு பை ரெண்டு ஆண்டு கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா இதுக்கப்புறம் என்னது, ரொம்ப ஈஸியாக என்ன செஞ்சிடலாம், ஃபார்முலா அப்ளை பண்ணி போட வேண்டியதான். இப்போ simple interest is equal to பியோட வேல்யூ எவ்வளவு, ஏழாயிரத்தி ஐநூறு. என்னோட வேல்யூ எவ்வளோ கண்டுபிடிச்சோம், மூணு பை ரெண்டு. ஆரோட வேல்யூ எவ்வளோ கொடுத்துருக்காங்க, எட்டு சதவீதம் டிவைடட் பை ஹண்ட்ரட். ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். ஓ ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு எட்டு. அப்போ மிச்சம் எவ்வளோ இருக்குது, எழுபத்தி அஞ்சையும் பன்னெண்டையும் பெருக்கணும். இப்போ பன்னெண்டு எழுபத்தஞ்சையும் பெருக்கணும் அப்படின்னா எழுபத்தஞ்சு பன்னெண்டு, ஈரஞ்சு பத்துக்கு ஜீரோ மிச்சம் ஒன்று, ஈரேழு பதினாலு பதினஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு ஓரேழு ஏழு. அப்போ ஜீரோ ஜீரோ எவ்வளோ வரப்போகுது, தொள்ளாயிரம். இப்போ answer B is the correct answer. So ரொம்ப ஈஸி தானே. இந்த மாதிரி வருடம் ப்ளஸ் மாதம் கொடுத்தாங்க அப்படின்னா மொத்தமாக எல்லாத்தையும் மாதமாக மாற்றிடுங்க. ஓகேங்களா? அப்படி மாற்றிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதை நீங்கள் கலப்பு பின்னமாக வச்சு போடலாம். ஒன்று ஒன்று பை ரெண்டுன்னு எழுதி அப்புறம் இதை இப்படி மாற்றி இப்படி மாற்றி இது கொஞ்சம் டிஃபிகல்ட்டான வேலை. இதை நீங்கள் மொத்தமாக மாதமாக மாற்றிட்டு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா இன்னும் ரொம்ப ஈஸியாக வந்து போட்டுடலாம். ஓகேங்களா? புரிஞ்சுதுங்களா? ஓகே. அப்போ இன்னொரு அடுத்த டைப் பாருங்க, நாட்கள் முதல் நாட்கள் வரை இந்த மாதிரி சம் வந்து உங்களுக்கு கேட்பாங்க. அதாவது இந்த நாட்கள்லேருந்து இந்த நாட்கள் வரை தனிவட்டி கண்டுபிடிங்க அப்படின்னு வந்து உங்களுக்கு கேட்பாங்க. சம் பாருங்க, ரூபாய் பன்னிரெண்டாயிரத்திற்கு ஒன்பது சதவீத வட்டி வீதம் இருபத்தி ஒன்று மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுலேருந்து ஆகஸ்ட் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது வரை கிடைக்கும் தனி வட்டி காண்கு. ஓகேங்களா? எப்போலேருந்து இதில் வந்து பியோட வேல்யூ ரொம்ப ஈஸியாக நம்ம எடுத்துடலாம், ஆயிரத்தி இரநூறு சாரி பன்னெண்டாயிரம். அதே மாதிரி என்னோட வேல்யூ நமக்கு வந்து ஒன்பது சதவீதம் ஈஸி, சாரி ஆரோட வேல்யூ ஒன்பது சதவீதம் எடுத்துட்டோம். இப்போ என்னோட வேல்யூ என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா இருபத்தி ஒன்று மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, ரெண்டு ஆகஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. இப்போ நம்ம என்ன செய்யணும், டேஸை வந்து கரெக்டாக வந்து கால்குலேட் பண்ணணும். இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இப்போ இந்த இருபத்தி ஒன்று மேலேருந்து மே மாதத்தில் எவ்வளோ நாள் இருக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு கால்குலேட் பண்ணுங்கள். இருபத்தி ஒன்றுலேருந்து ஆரம்பித்தோம் அப்படின்னா மே மாதத்தில் நமக்கு ஒரு பத்து நாள் கிடைக்கும். ஓகேங்களா? மேக்கு அப்புறம் அடுத்து வரக்கூடியது என்னது, ஜூன் மாதத்தில் முப்பது நாள் வந்து நமக்கு கிடைக்கும். அடுத்து ஜூலை மாதத்தில் எவ்வளோ நாள் கிடைக்கும், முப்பத்தி ஒன்று கிடைக்கும். ஆகஸ்ட்டில் எவ்வளோ நாள் கிடைக்குது, ரெண்டு நாள் கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தம் எல்லாத்தையும் கூட்டுங்க. கூட்டுனீங்க அப்படின்னா எழுபத்தி மூணு நாட்கள் வருது. அப்போ இங்கே நமக்கு வந்து என்னோட வேலி வந்து எழுபத்தி மூணு நாட்கள்னு இருக்குது. ஓகேங்களா? இப்போ நாட்களில் கண்டுபிடிச்சா நம்ம இதை என்ன செய்யணும், ஆண்டாக மாற்றணும். ஆண்டாக மாற்றணும் அப்படின்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சால் டிவைட் பண்ணணும். ஓகேங்களா? டிவைட் பண்ண அப்படின்னா என்னோட வேல்யூ ஒன்று பை ரெண்டு சாரி ஒன்று பை அஞ்சு ஆண்டுகள். ஓகேங்களா? இப்போ என்னோட வேல்யூ என்ன சார், ஒன்று பை அஞ்சு ஆண்டுகள். அப்போ இதுக்கப்புறம் நீங்கள் ஃபார்முலாவில் போட வேண்டியதான். Simple interest is equal to பியோட வேல்யூ அளவு பன்னெண்டாயிரம், ஆரோட வேல்யூ அளவு ஸோ என்னோட வேல்யூ அளவு ஒன்று பை அஞ்சு, ஆரோட வேல்யூ அளவு ஒன்பது டிவைடட் பை ஹண்ட்ரட். இப்போ ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல், ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்து, மிச்சம் இங்கே எவ்வளோ இருக்கும்? ரெண்டு இருக்குமா? நாலஞ்சு இருபது. ஓகேங்களா? இப்போ இருபத்தி நாலையும் ஒன்பதையும் பெருக்கி போடுங்க. பெருக்கி போட்டிங்கன்னா எவ்வளோ வரப்போகுது? இருபது ஒம்பது நூற்றி எம் நூற்றி எண்பது வரும். நா நாலொம்பது முப்பத்தி ஆறு. அப்போ இரநூத்தி பதினாறு வந்து ஆன்சராக வரும் உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் மைண்ட்லேயே கால்குலேட் பண்ணிடலாம். இரநூத்தி பதினாறு வந்து உங்களுக்கு ஆன்சராக வரப்போகுது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சம் கொடுத்தாங்கன்னா நீங்கள் இதுதான் யோசிக்கணும். இப்போ இதில் பாருங்களேன், இப்போ இருபத்தி ஒன்று மே, இதில் நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒம்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று, இதெல்லாம் மே மாதத்துடைய டேட்டு. இப்போ எவ்வளோ நாள் வருது? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று. இந்த கொடுத்த நாள் இருக்கு இல்லையா, மே இருபத்தி ஒன்று, இதை வந்து கால்குலேட் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? அதை விட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய பத்து நாளை கால்குலேட் பண்ணணும். பட் நம்ம என்னைக்கு காசு கொடுக்குறோமோ அந்த டே வந்து இப்போ ஆகஸ்ட்டில் வந்து ரெண்டு நாள் சொல்லியிருப்பாங்க, ஆகஸ்ட்டு ஒன்று ரெண்டுன்னு. இந்த என்னைக்கு வந்து முடியுதோ அந்த டேட்டை வந்து கால்குலேட் பண்ணிக்கணும். பட் என்னைக்கு அந்த அமௌண்ட் கொடுக்குறாங்களோ அந்த நாளை வந்து விட்டுறலாம். ஏதாச்சும் ஒன்று விட்டுட்டு நீங்கள் கால்குலேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். இந்த மாதிரி நாட்கள் கால்குலேட் பண்ணும்போது அது கண்டிப்பாக இந்த எழுபத்தி மூணு, அதே மாதிரி இந்த நூற்றி நாற்பத்தி ஆறு, இரநூத்தி பத்தொம்போது இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து முடியும். அதை வச்சே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் அந்த சம் வரும் அப்படின்னு. ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு பாருங்கள். வட்டி வீதம் கலப்பு பின்னத்தில் கொடுக்கப்பட்டால் தனி வீத தனி வட்டி. இது ஆல்ரெடி பார்த்த மாடல் தான், ஒன்றுமே கிடையாது. இப்போ பன்னெண்டாயிரம் சாரி ஆயிரத்தி இரநூறுக்கு பன்னெண்டு ஒன்று பை மூணு சதவீதம் வட்டி வீதம் மூணு ஆண்டுகளுக்கு கண்டுபிடிக்கணும். இதில் எல்லாமே ஈஸி தான். இதை ஃபஸ்ட்டு என்ன செய்யணும் அப்படின்னா கலப்பு பின்னத்தை நார்மல் பின்னமாக மாற்றணும். அதுக்கு கீழே பெருக்கி மேலே கூட்டணும். அப்போ பன்னெண்டு ஒன்று பை, இப்போ பியோட வேல்யூ வந்து ஆயிரத்தி இரநூறு. ஓகேங்களா? என்னோட வேல்யூ வந்து மூணு ஆண்டுகள். ஆரோட வேல்யூ வந்து பன்னெண்டு மூணு ஒன்று பை மூணு இருக்கு இல்லையா? இப்போ கீழே பெருக்குங்க, பன்னெண்டு மூணு முப்பத்தி ஆறு, அப்போ முப்பத்தி ஏழு மூணு அப்படின்னு வந்துடும். ஓகேங்களா? முப்பத்தி ஏழு மூணு சதவீதம் டிவைடட் பை மூணு சதவீதம் அப்படின்னு. இப்போ இதை சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ஃபார்முலா அப்ளை பண்ண வேண்டியதான். Simple interest is equal to பியோட வேல்யூ ஆயிரத்தி இரநூறு. ஓகேங்களா? என்னோட வேல்யூ எவ்வளோ கொடுத்துருக்காங்க? மூணு வருஷம் கொடுத்துருக்காங்க. ஆரோட வேல்யூ எவ்வளோ கண்டுபிடிச்சோம்? முப்பத்தி ஏழு டிவைடட் பை மூணு இன்டு ஹண்ட்ரட். கேன்சல் பண்ணோம்னா ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல், ஒரு மூணுக்கு ஒரு மூணு கேன்சல். அப்போ முப்பத்தி ஏழையும் பன்னெண்டையும் பெருக்குங்க. ஈரேழு பதினாலுக்கு நாலு, மிச்சம் ஒன்று, இரு மூணு ஆறு ஏழு, ஓரேழு ஏழு, ஒரு மூணு மூணு. அப்போ நாலு நாலு நானூற்றி நாற்பத்தி நாலு வருது. அப்போ எக்ஸாக்ட் ஆன்சர் இங்கே வந்து நானூற்றி நாற்பத்தி நாலு is the correct answer. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான். இதான் வந்து தனி வட்டியோடைய கிளாஸ் டூவில் நம்ம வந்து டைப் ஃபோர்லேருந்து டைப் நைன் வரை வந்து பார்த்துருக்கோம். இப்போ இந்த டைப்பில் நம்ம என்னென்னலாம் பார்த்தோம் ஜஸ்ட் ஒரு ரிவிஷன் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, எண் வந்து கலப்பு பின்னத்தில் கொடுத்தா என்ன பண்ணணும் அதை வந்து பார்த்தா கலப்பு பின்னத்தில் கொடுத்தா நார்மல் பின்னத்தில் மாற்றணும். அதே மாதிரி எண் வந்து மாதமாக கொடுக்கப்பட்டாலோ எண் நாட்களாக கொடுக்கப்பட்டாலோ அல்லது இந்த நாள்லேருந்து இந்த நாள்லேருந்து கொடுத்தா எப்படி பண்ணணும், அதே மாதிரி ஆறு வந்து கலப்பு பின்னத்தில் கொடுக்கப்பட்டால் எப்படி பண்ணணும், எல்லாமே இந்த பார்ட்டில் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஸோ இந்த பார்ட் முடிச்ச உடனே இதுக்கான ஹோம்ஒர்க் செம்ம கம்பல்சரி போட்டுருங்க. போட்டிங்க அப்படின்னா இந்த பார்ட்டில் நீங்கள் தெளிவாயிடலாம். ஓகே, நன்றி.